ஊராட்சி மன்ற ஆர்டிஓ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
கொஞ்சம் தள்ளமாம்மா.
கௌரவிக்கிறார்.
இருங்க இருங்க. திரும்பி பாருமா.
அக்கா, இங்க பாருங்க.
பாருமா.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
இன்று அரசு தொழிற்பயிற்சி நிலையம் திறப்பு வருகை தந்திருக்கும் நம்மளுடைய விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கடலூர் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் அவர்களுக்கும் மற்றும் தாசில்தார்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பிடிஓ அவர்களுக்கும், ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும், கவுன்சிலர்களுக்கும் மற்ற அனைத்து நிலையிலும் நம்மளுடைய தொழிலாளர் நலன் மற்றும் அமைச்சர்களும் நம்மளுடைய அது நமக்கு வரவேற்கத்தக்கது. ரொம்ப சிறப்பையாக வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஏன்னு சொன்னாங்க, இது மாதிரி அரசுடைய தொழிற்பயிற்சி நிலையங்கள்லாம் எல்லா இடத்துலையும் நிறுவனத்துக்கு ஒரு நிலைப்பாடு வராது. அது எல்லாருடைய முயற்சியினால் தான் இன்றைக்கு நம்ம வேப்பூரில் நிறுவியிருக்காங்க. இது இந்த சுற்று வட்டாரங்களில் இருக்கிற மாணவ மாணவிகள் அனைவரும் இதில் பயன்பெறலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப தூரத்தில் போய் நீங்கள் எல்லாம் அந்த அரசு தொழிற்பயிற்சி நிறைய வந்து இதில் பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. இதன் மூலம் வேலை வாய்ப்பும் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இதை அனைவரும் தெரிஞ்சு கொண்டு எல்லாரும் இந்த பயிற்சி நிலையத்தில் சேருவதற்கு இந்த வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து நிலையில இருக்கிற கட்சி தொண்டர்களும் சரி, ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர்கள் மற்றும் அனைத்து நிலையில இருக்கிறவங்களும் எல்லாரும் ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து அதாவது பிள்ளைங்க அந்த பசங்களை
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்.ஆர். ராதாகிருஷ்ணன் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, ஆர்டிஓ அவர்களே, தாசில்தார் அவர்களே, பிடிஓ அவர்களே, இந்த நிகழ்ச்சி என்பது நமக்கெல்லாம் காலம் காலமாக கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆட்சிகள் தமிழ்நாட்டிலே வந்து போயிருக்கிறது. அந்த சூழ்நிலையில கூட வேப்பூர் பகுதிக்கென்று ஒரு முக்கியத்துவம் எந்த ஆட்சியிலும் கிடைக்கவில்லை. ஆக இந்த தொழில் பயிற்சி நிறுவனம் என்பது கடந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்பொழுது இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் விடாமல் அந்த குரல் கொடுத்த காரணத்தினால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் CV Ganesan அவர்கள் இந்த பகுதியிலே ஒரு கல்லூரி தொடங்க வேண்டும், மகளிர் கல்லூரியாக இருக்க வேண்டும், அல்ல பொறியியல் கல்லூரியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே அவர்கள் வேப்பூருக்கு இந்த வாய்ப்பினை வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைய அளவிலே தமிழகத்திலே நம்முடைய அமைச்சர் திருக்கரங்களால் ஒரு 10 நிறுவனம் இதே போல ஐடிஐ நிறுவனங்கள் இன்று தொடங்கப்படுகின்றன. இன்று கமுதியில், மதுரை மாவட்டம் கமுதி தேனிக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஊரிலே தற்போது நம்முடைய அமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு ஐடிஐ திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்து இன்னும் இருக்கின்ற ஒன்றரை ஆண்டுகள் உங்களுடைய கருத்திலே அதை வைக்கின்றோம். இந்த பகுதிக்கு இன்னும் தேவைப்படுது. அதே போல மருத்துவமனை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஒரு இங்கெல்லாம் நிறைய இந்தாண்ட பெரம்பலூர், இந்தாண்ட விழுப்புரம் இடையில ஏற்படுகின்ற விபத்தினால் ஏற்படுகின்ற அந்த இவர்களுக்கெல்லாம் இவங்க டாக்டர் என்ன செய்யறாங்க, முத்தாண்டி என்ன குப்பம்,
முண்டியம்பாக்கம்.
முண்டியம்பாக்கத்துக்கு ரெஃபர், இல்லைன்னா பெரம்பலூர் ரெஃபர். பெரம்பலூர் போனால் அவங்க உடனே அதை எழுதி திருச்சிக்கு அனுப்பிடுறாங்க. ஆக இந்த விபத்திலே ஏற்படுகின்ற அந்த அசாதாரண சூழ்நிலையை சமாளிப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த மருத்துவமனைக்கு வந்த உடனே அவர் முதலுதவி செய்துவிட்டு உடனே அவங்க ரெஃபர் பண்ணும்போது இவங்க இந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மருத்துவமனைக்கு செல்வதற்குள்ளாக அவர்களுக்கு கதை முடிந்து விடுகிறது. ஆகவே இந்த பகுதிக்கு மருத்துவமனையாக இருந்தாலும் மகளிர் கல்லூரியாக இருந்தாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் இது போன்ற 2-3 நிகழ்வுகளே திறப்பு விழாவிலே அவர்கள் கலந்து கொள்வதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்களும் அவரோடு சேர்ந்து இருப்போம். அந்த மருத்துவமனை தரம் உயர்த்துவதற்கு நீங்கள் ஒரு மனு கொடுத்தால் போதும், அது நடக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு ஒரு பஸ் பணிமனை, விருதாசலத்தில் பணிமனை இருக்கு, திட்டக்குடியில பணிமனை இருக்கு. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே நீங்கள் நமது டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அவர்களை அணுகி இதை ஒரு பணிமனை பிரிவு இங்கே பிரிக்க வேண்டும். இங்கே பிரித்தால் இங்கே இருந்து நம்ம டவுன் பஸ் விடும்போது இன்னும் ஒரு கிலோமீட்டர் நமக்கு கிடைக்கும். சில தலைவாசல் வரைக்கும் நம்ம வண்டி விடலாம். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரம்பலூர் கிட்ட வரைக்கும் போகும். அப்ப இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் கல்வியும் மருத்துவமும் போக்குவரத்தும் தேவைப்படுகிறது. இந்த வாய்ப்பினை நான் சட்டமன்ற உறுப்பினருக்கு கோரிக்கையாக வைத்து இந்த நிறுவனத்திற்கு உடனே இடம் பார்த்து அந்த பில்டிங்கை உடனே கட்டணும். ஏன்னா இங்க வந்து கொஞ்சம் தான் நம்ம இடம் இருக்கு. கட்டி இன்னும் நிறைய கோர்ஸ் அவங்க நாலு பிரிவு தான் வச்சிருக்காங்க. இன்னும் புதிய கட்டிடம் வந்து விட்டால் எல்லா செக்ஷனும் அதில் கொண்டு வர முடியும். ஆக கல்லூரி முதல்வர் அவர்கள் கொஞ்சம் பயத்துல தான் இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி நடத்த போறோம், எவ்வளவு பசங்க எல்லாம் வந்து சேரணும், அவங்களை எப்படி நல்ல முறையில் கல்வியை கொடுக்க வேண்டும் என்று அவருடைய அந்த எண்ணம் நமக்கு நன்றாக புரிகிறது. எந்த விதத்திலும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிறுவனம் மேன்மேலும் வளர வேண்டும் என்பதற்கு சாட்சியாக இங்கே இருக்கின்ற வருவாய் ஆட்சியர், அதே போன்று ஆர்டிஓ இவர்கள்லாம் இந்த பகுதி நன்கு அறிந்தவர்கள். இங்கே எந்த கோரிக்கை உங்கள்கிட்ட வந்தாலும் எங்கள் பகுதிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். அதே போல இந்த ஃப்ளட்டில் மழையா இல்லை, இங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்ல வந்துடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கின்ற மக்காச்சோள பயிர்கள் எல்லாம் முளைத்து விட்டது, படுத்துடுச்சு. தாசில்தார் அவர்களுக்கு, ஆடியோ அவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து இருக்குல்ல, உளுந்து 2-3 நாள் தண்ணி இருந்தால் வேரெல்லாம் போயிடுச்சு, அது வேஸ்ட்டு. மக்காச்சோளம் வேஸ்ட்டு, பருத்தியெல்லாம் இன்னும் ஒரு மழைக்கு தாங்காது. ஆக இங்கே பாதிப்பு இல்லை என்று சிலர் கூறுவதாகவும் அது எங்கள் காதுக்கு வருது, நமக்கெல்லாம் கிடைக்காதாமே என்று விவசாயிகள் புலம்புகிறார்கள். ஆக இந்த விருதாசலம் தொகுதி, நல்லூர், மங்களூர், திட்டக்குடி தொகுதியில் மங்களூர், இதெல்லாம் பின்தங்கிய பகுதிகள். இங்கே இருக்கின்ற மானவாரி பயிர்கள்லாம் முழுவதுமாக சேதமடைந்து விட்டது. நீங்கள் ஆய்வுக்கு சென்றிருப்பீர்கள், அதெல்லாம் உங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்பொழுது இந்த தண்ணி இல்லைன்னு, மழை இல்லைன்னா தண்ணி இல்லைன்னு பிரச்சனை வரும். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இன்னும் ஒரு மழைக்கு எந்த ஏரியுமே தாங்காது. இப்ப உடையாம பார்த்துக்கணும்.
ஏரி உடையாம பார்த்துக்கணும், காவாய் தூர் வாரணும். இப்ப எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சாக்கடையும் இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் சொன்னதை கேட்காம எவன் இந்த நாசப்படுத்தினாலும், அதான் பூமியினுடைய வளங்களை நாசப்படுத்தினார்களோ அதையெல்லாம் அடிச்சு கழுவி சுத்தமா கொண்டு போயிடுச்சு கடலுக்கு. ஆனா இப்ப இருக்கிற தமிழகம் தூய்மையான தமிழகமா இருக்கு. அதை சாலை, பாலம் இதெல்லாம் சேதப்படுது. இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் பகுதி, நாம் அதுதான் சொல்ல முடியும். இப்ப இருக்கின்ற கடலூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற பகுதிகளை வந்து வெளியில எடுத்து விடணும். டேங்குக்கு ஏத்தாம அங்க இருக்க தண்ணியை வெளியில எடுத்து விட்டா அந்த தண்ணி குழம்பல் தண்ணி எல்லாம் போயிடும். அப்ப அந்த தண்ணி நல்லா தண்ணி வரும்போது நம்ம அதை ஜாயின் பண்ணி டேங்க் ஏற்றி விடலாம். இதெல்லாம் நிறைய ஊர்ல பிரச்சனையா இருக்கு. எங்க தண்ணி குழம்பலா இருக்கு, எங்க குடிக்கிற தண்ணி இதா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இதையெல்லாம் தான் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இது போன்ற கல்வி நிறுவனங்களை சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் 2-3 இந்த பகுதிக்கு வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டத்தில் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் சார்பாக வேப்பூர் அரசு தொழிற்பயிற்சி நிலைய துவக்க விழாவில் கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் பெருமக்களுடைய தீவிர முயற்சியின் காரணமாகவும் நமது மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினருடைய பெரும் முயற்சியின் காரணமாகவும் இன்றைய தினம் இந்த அரசு தொழிற்பயிற்சி நிலையம் சுமார் 8 கோடி மதிப்பீட்டில் கடலூர் மாவட்டத்தில் வேப்பூர் வட்டத்தில் இன்று துவக்கி வைக்கப்படக்கூடிய மிக சிறப்பான தருணத்தில் நாம் எல்லாரும் இன்று கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள, இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிக சிறந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கமானது பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கும் இடையில் தொடர்ச்சியாக கிராமப்புற மாணவர்கள் பலன் பெறும் வகையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் திறன் சார்ந்த மேம்பாட்டு பயிற்சியை ஊக்குவிக்கும் விதமாக இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை திறந்து வைக்கிறது. இன்றைய தினமும் தமிழ்நாடு முழுமைக்கும் ஏறத்தாழ 10 இடங்களில் இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் துவக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வேண்டுகோளின்படியும் அவருடைய ஆசையின் பிரகாரமும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் தொழிற்பயிற்சியினை பெற்று அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளும் விதமாகத்தான் இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் துவக்கப்படுகிறது.
இன்றைய தினம் நமது கடலூர் மாவட்டத்திலும் ஏறக்குறைய கிராமப்புற பகுதிகள் அடங்கிய பின்தங்கிய பகுதியான அந்த வேப்பூர் வட்டத்திலும் இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையம் துவக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஏறக்குறைய 7 இடங்கள்ல வந்து இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் இருக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் 100% நமக்கு வந்து இடங்கள் நிரம்பி இருக்கான்னு பார்த்தோம்னா நிரம்பல, நிறைய இடங்கள் காலியா இருக்கு. இது போன்ற அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள், அதே போன்று அரசு பொறியியல் கல்லூரிகள்ல நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிறது. இது போன்ற அரசு பல்வேறு முயற்சிகள் எடுத்து தொழிற்பயிற்சி நிலையங்கள் கொண்டு வந்தா கூட நீங்க பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகள், இது போன்ற அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் எல்லோரும் ஒருங்கிணைந்து கிராமப்புற பகுதிகளில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி 8th முடிச்ச பசங்க, 10th முடிச்ச பசங்க, +2 முடிச்ச படிச்ச பசங்க அதோட டிஸ்கண்டினியூ பண்ணிடாம இது போன்ற அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களுக்கு வந்து அவங்களுடைய படிப்பை தொடர்ச்சியாக கன்டினியூ பண்ணி இது போன்ற தொழிற்பயிற்சிகளை பெற்று வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு அரசுக்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் அப்படின்றத கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க சார், இங்க பாருங்க. பாருங்க செல்லு சார், இங்க பாருங்க. ரெடி
M
sir, இங்க பாருங்க. Ready
S Kishore, V Ajith Kumar,
sir, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
S Abhishek Raj.
இங்க பாருங்க.
Thank you sir. Thank you.
இருங்க வரேன். செல்லாம் கொஞ்சம் நவுத்துலாம்ப்பா. நான் கொஞ்சம் நவருங்க. நீங்க யாருமே செல்ல நவுத்த முடியல.
டிஆர்ஓ ராஜசேகரன் அவர்களே, ஆர்டிஓ சையத் முகமது அவர்களே, வேந்தர் மணிகண்டன் அவர்களே, திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணன் பாவாடை கோவில்சாமி அவர்களே, விசிக மாவட்ட செயலாளர் திராவிடமணி அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் நகர் பெரியசாமி அவர்களே, பிடிஓ முருகன் அவர்களே, சிகாமணி அவர்களே, திருமதி செல்வி அரியபாதம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அவர்களே, திருமதி மகேஸ்வரி திருநாமம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா ஓகேண்ணா. சாத்தி நான் வரல.
சார் இங்க போட்டு பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
நம்ம கிராமப்புறமா இருக்கிறனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பிளம்பர் ட்ரேடு படித்தா ஈஸியாக வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக. அது இல்லாமல் நம்ம ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நைன்த்து போயிருப்பான், அவன் ஆனால் போக மாட்டான். அந்த மாதிரி 10th fail ஆயிருப்பான். அந்த மாதிரி போகாதவங்க 8th pass பண்ணவங்களுக்கு இங்கே பிளம்பர் ட்ரேடு கொண்டு வந்திருக்கோம். அந்த பிளம்பர் ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா 40 சீட் இருக்குது. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை அதாவது உடனே பாஸ் பண்ண, ஏன்னா எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனலாக ஃபிட்டர் டர்னர் போவாங்க. ஆனால் இந்த பையன் என்ன பண்ணுவான்னா டெய்லி வேஜஸ் போனாலும் per day 500 700 payment வாங்குவான். அதனால அந்த ட்ரேடை நம்ம வந்து ஃபெமிலியராக இங்கே கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மெக்கட்ரானிக்ஸ் ட்ரேட் கொண்டு வந்திருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் அது சம்மந்தமாக அந்த ட்ரேடு கொண்டு வந்திருக்கோம். அதை தாண்டி நம்ம பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை எப்படி வந்து அவன் மெக்கானிக் பண்ணுவான், அந்த மாதிரி எப்படி ரெக்டிஃபை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபெமிலியராக கிராமத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா வேலை வாய்ப்பை பெறணுங்கிறதுக்காக 4 ட்ரேடு இங்கே கொண்டு வந்திருக்கோம். அந்த ட்ரேடில் வந்து நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இப்போ ஈவன் எப்படியா இருந்தாலும் ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க போகாம, அவங்கள கொண்டு வந்தோம்னா நம்ம 132 சீட் இப்போ வந்து நம்ம வந்து 24 அட்மிஷன் நம்ம தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம். இன்னும் மீண்டும் உங்களோட ஒத்துழைப்போட நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக வந்து இந்த விழுப்புரம் ரீஜனில் வேப்பூரில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணணும். அதை உங்களோட தாழ்வான வேண்டுகோள். அது எங்களுக்கு டெய்லி ஒரு 5-5 பேர் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் அட்மிஷன் போட்டுருவோம். எல்லாருக்கும் நன்றி சார். Thank you sir.
சாமி சாமி உள்ள போயிட்டுனா சார் சார் இல்லை எப்படி இருந்தாலும்
பிளம்பிங்ல வந்து இந்த பைப் வச்சு இதெல்லாம் வந்து ஹேண்ட் சார். அந்த ஜாயிண்ட் வந்து அங்கே வச்சிருக்கிறது வந்து அந்த ஜாயிண்ட் வந்து எப்படி வந்து பிளம்பர் வந்து 4 டைப் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இல்லை அங்கே இருக்கு சார், ஒவ்வொரு இது வந்து ஹேண்ட் சார். அதுக்குள்ள accessories, manufacturing process control automation technician mechatronics instrument mechanic. இது இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் அந்த சைடில் இருக்கு. இது வந்து பிளம்பிங் மட்டும் இங்க இருக்கு சார். இந்த மாதிரி அது வந்து அந்த இந்த மாதிரி தான். அப்ப இந்த அசம்பிளி எப்படி வந்து அந்த ஹைடெக்ல வந்து டிஜிட்டலாக ஆயிடுச்சு எல்லாமே.
Sir sir.
மேனுவலாக இருக்கும்போது எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. டிஜிட்டலாக வந்தால் அவங்க வீட்டில் நின்று பண்ணலாம் அப்படிங்கிற. எஸ் சார், ஏன்னா இப்போ நம்ம வந்து 8th pass பண்ணாங்க பாருங்க சார். கண்டிப்பா. இல்லை, நாங்கள் இப்போ வந்து ஆட் பண்ணிருக்கோம் சார். ஒவ்வொரு சார் கலெக்டரேட்ல நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. சிஓ சார் வாங்கி கொடுத்துருக்காங்க கலெக்டர். அதனால நாங்கள் பண்ணிட்டோம். Okay sir, thanks sir, thanks sir.
Photographer.